ப்ரோ உங்களுக்கு இந்த படம் புரியலன்னு நினைக்கிறேன் ப்ரோ, இன்னும் ரெண்டு தடவை பாட்டு வந்தீங்கன்னா சரியா இருக்கும். ஏன்டா ஏற்கனவே ஒரு தடவை பார்க்க முடியாம தான் இங்க வந்து குத்து வச்சிருக்கேன், இதுல இன்னும் ரெண்டு தடவை பாட்டு வந்து நான் என்ன பாடி ஆகுறதா? இந்த சீன்ல டைரக்டர் ஏன் ப்ளூ கலர் லைட்டிங் யூஸ் பண்ணிருக்காருன்னு தெரியுமா? ஹீரோ வில்லனும் பேசிட்டு இருக்க சீன்ல பேக்ரவுண்ட்ல உள்ள சவத்துல பூனை வரைஞ்சிருந்துச்சு, அது ஏன் தெரியுமா? இந்த சீன்ல லோ ஆங்கிள் கேமரா வைக்கிறது மூலமா டைரக்டர் என்ன சொல்ல வர்றாருன்னு உங்களுக்கு தெரியுமா? டேய், இதெல்லாம் முதல்ல அந்த டைரக்டருக்கு தெரியுமா? ஒருத்தர் என்னடா தமிழ் சினிமாவோட அடுத்த கட்டம்ன்றான், இன்னொருத்தர் என்னடா இவர் மாதிரி இயக்குனர் உலகத்துல இல்லைன்றான். இந்த திரைப்படத்தை அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியவில்லை. உண்மைதான், இந்த மூணு மணி நேரத்தை கடந்து போக நான் பட்ட பாடு இருக்க, ஐயோ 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 அறுவை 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 அறுவை. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமா ரசிகர்கள் வந்து ஒரு மூணு வகையா பிரிக்கலாம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது நடிகர்கள் சார்ந்த ரசிகர்கள், இன்னொன்னு நடுநிலை ரசிகர்கள், இன்னொன்னு வந்து அடுத்த கட்ட சினிமா ரசிகர்கள். இப்ப அந்த நடிகர்கள் சார்ந்த ரசிகர்கள் அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நடிகர் ஃபேவரட்டா இருப்பாரு, அதே சமயம் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு நடிகர் இருப்பாரு. இவங்க படம் வரும்போது அவங்க குரூப் ஓட்டுறதும், அவங்க படம் வரும்போது இவங்க குரூப் ஓட்டுறதும், திரைத்துறையில வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கிற ரசிகர்கள் யாருன்னு பார்த்தா இவங்க தான். அதே சமயம் எல்லா படங்களையும் வந்து திரையரங்குல சென்று பார்க்கிறவங்க தமிழ்நாட்டில் பெரும்பாலான ரசிகர்கள் வந்து இந்த வகையை சேர்ந்தவங்க தான். தமிழ் சினிமாவில் இன்னும் தயாரிப்பாளர்கள் தொடர்ந்து படங்கள் எடுத்துக்கொண்டிருப்பதற்கு முக்கியமான காரணமும் இந்த நடிகர்கள் சார்ந்த ரசிகர்கள் தான். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நடுநிலை ரசிகர்கள். ஆக்சுவலா நடுநிலை அப்படின்னு ஒரு நிலை கிடையாது. இருந்தாலும் இவங்களே நடுநிலை ரசிகர்கள் அப்படின்னு சொல்றோம்னா இவங்களுக்குன்னு ஒரு நடிகர்கள் மேல விருப்பம் இருக்காது, ஒரு இயக்குனர் மேலேயும் விருப்பம் இருக்காது, இன்னும் சொல்ல போனா சினிமா மேலேயே அந்த அளவு விருப்பம் இல்லாத எண்ணத்தக்கணையா மாதிரியான ஆட்கள் இவங்க. இவங்க வந்து யாருமே படத்தை தியேட்டர்ல பார்க்க மாட்டாங்க. பஸ்ல, ஆபீஸ்ல, காலேஜ்ல எங்கெங்க என்னென்ன படம் கிடைக்குதோ எல்லாத்தையும் வாங்கி போட்டு மொபைல்ல பாக்குறவங்க. இவங்களை பொறுத்தவரை எல்லா படமுமே நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து பாட்டை ஓட்டிடுவாங்க, ஃபைட்டை ஓட்டிடுவாங்க, ஏதாவது கொஞ்சம் சீன் மொக்கையா இருந்தா அதையும் ஓட்டிடுவாங்க. ரெண்டரை மணி நேரம் படத்தை ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ள பார்த்து முடிச்சிருவாங்கன்னு வச்சுங்களேன். இவங்களால தமிழ் சினிமாவுக்கோ தயாரிப்பாளர்களுக்கோ எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த நடுநிலை ரசிகர்களை பொறுத்த அளவுக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இல்ல எந்த எடுத்தாலும் சரி, இருநூறு கோடி ரூபாய் பாகுபலி எடுத்தாலும் சரி, இவங்களோட கணக்கு வந்து நானூறு எம்பி தான். அடுத்து மூன்றாவது, தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும் ரசிகர்கள். இவங்க தான் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ். இவங்களை கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. முதல்ல போயிட்டு ப்ரோ உங்களோட ஃபேவரட் படம் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டோம்னு அவன் யோசிக்காம அன்பே சிவம் அப்படின்னா நீங்க யோசிக்காம டக்குன்னு ரெண்டு ஸ்டெப் பேக் வந்துடணும். என்னோட ப்ரோ உங்களோட ஃபேவரட் இயக்குனர் பேர் ஒன்று சொல்லுங்க, அவன் ராம் அப்படின்னா நீங்க அடுத்த செகண்ட் அந்த ஸ்பாட்லேயே நீங்க குடு குடு குடுன்னு ஓடி போயிடணும். ஏன்னா அவன் தான் இவன். இந்த மாதிரி குரூப்புகள்கிட்ட வந்து ஒரு போலித்தன்மை காணப்படும். தங்களை வந்து ஒரு இன்டெலெக்சுவலா காமிச்சிக்கிறதுக்கு வந்து ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. எதுக்கு சொல்றேன்னா ஃபேவரட் அப்படின்னு எதை சொல்லுவோம், அடிக்கடி பாக்குறது, அடிக்கடி சாப்பிடுறது, அதான் ஃபேவரட்னு சொல்லுவோம். அன்பே சிவம்லாம் வாழ்க்கையிலே ஒரு தடவை தான் பார்க்க முடியும், அதை ஓட்டி ஓட்டி தான் பார்க்க முடியும். அதை வந்து ஃபேவரட் படம் அப்படின்னு சொல்லிட்டு பீலா விட்டு தெரிஞ்சுட்டு இருப்பான். இவனே ஒரு தடவை கூட பார்த்துருக்க மாட்டான். ஆனா வந்து ஒரு பெருமை அன்பே சிவன் சொன்னாதான் வந்து அவருக்கு வந்து அவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிச்சு விட்டுட்டு இருக்குது. அதுக்காக தான் சொல்றேன். இந்த தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற ரசிகர்களோட முக்கியமான வேலைகள் ஒண்ணு என்னன்னா, அந்த அண்டர் ரேட்டட் இயக்குநர்களை வந்து கண்டுபிடிச்சு அவங்கள பத்தி எழுதுறது. ஏதாவது ஒரு படத்துல ஒரு சீனு ரெண்டு சீன் நல்லா எடுத்திருப்பான், அவனை கொண்டாந்து பிடிச்சி வச்சுட்டு is the most underrated director in recent times அப்படின்னு பார்த்து அவனை பத்தி கொஞ்சம் எழுதி வச்சிருப்பாங்க. அதாவது இவர் வந்து எவ்வளவு வித்தியாசமான ஆளு, எவ்வளவு படத்தை வந்து பகுத்தறிகிறாரு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் அந்த பதிவு மூலமா என்ன சொல்ல வருவார்னா, இவர் வந்து ஒரு திறமையான டைரக்டர், இவரோட திறமையை நான் மட்டும் தான் புரிஞ்சிட்டு இருக்கேன், நீங்களா புரிஞ்சுக்கல, நீங்களா அவரை அண்டர்ரேட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அதிமேதாவித்தனத்தை காமிப்பாரு. அடுத்து இன்னொன்னு இவங்களை பத்தி நல்லா நோட் பண்ணணும்னா, அந்த பிளாக் காமெடி அப்படிங்கிற பேர்ல சிரிப்பே வராத மாதிரி காமெடி படம் வரும்ல, அதையெல்லாம் இவங்க பயங்கரமான காமெடி படம் அப்படின்னு. நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு சினிமா அறிவு இல்லைன்றவாங்க, இல்லைன்னா நம்மள சீசன் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லி பச்சை ஊத்திடுவானுங்க. அதையும் மீறி நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம்னா, ப்ரோ உங்களுக்கு இந்த படம் புரியலன்னு நினைக்கிறேன் ப்ரோ, இன்னும் ரெண்டு தடவை பாட்டு வந்தீங்கன்னா சரியா இருக்கும். ஏன்டா ஏற்கனவே ஒரு தடவை பார்க்க முடியாம தான் இங்க வந்து குத்து வச்சிருக்கேன், இதுல இன்னும் ரெண்டு தடவை பாட்டு வந்து நான் என்ன பாடி ஆகுறதா இல்லை என்ன பண்ணுவாங்க, அந்த குறியீடு கண்டுபிடிப்பாங்க. இந்த சீன்ல டைரக்டர் ஏன் ப்ளூ கலர் லைட்டிங் யூஸ் பண்ணிருக்காருன்னு தெரியுமா? ஹீரோ வில்லனும் பேசிட்டு இருக்க சீன்ல பேக்ரவுண்ட்ல உள்ள சவத்துல பூனை வரைஞ்சிருந்துச்சு, அது ஏன் தெரியுமா? இந்த சீன்ல லோ ஆங்கிள் கேமரா வைக்கிறது மூலமா டைரக்டர் என்ன சொல்ல வராருன்னு உங்களுக்கு தெரியுமா? டேய் இதெல்லாம் முதல்ல அந்த டைரக்டருக்கு தெரியுமா? என்ன பண்ணுவாங்க, அந்த குறியீடு கண்டுபிடிக்கிறேன், திரைக்கதை அனலைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்டருக்கே தெரியாத விஷயங்கள்லாம் எழுதி எழுதி அந்த டைரக்டர் வந்து உத்தம புத்திரன் விவேக் மாதிரி ஆக்கி விட்டுருவாங்க. சார் உங்க பவர் உங்களுக்கே தெரியாது சார், நீங்க ஒரு மா மேத சார் அப்படின்னு அவனு அவங்களுக்கும் அப்படியே இவ்வளவு பவர் நமக்குள்ள வச்சுட்டு நான் அப்படியே தெரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கற்பனை கடல மிதக்க ஆரம்பிச்சிருவாங்க. விளைவு என்ன ஆகும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவார்டு கொடுக்க அவங்களை கூப்பிட்டா ஸ்டேஜ்ல போய் ஆங்கர்ட்டே நான் இவ்வளவு பெரிய டைரக்டர் ஏன் படத்துக்கு கொடுக்காம அடுத்த படத்துக்கு கொடுப்ப அவார்டு அப்படின்னு சண்டை போடுற அளவுக்கு வச்சு விட்டோம். அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடவே மாட்டாங்க. இதான் நடக்கும். இந்த மாதிரி இந்த மூணாவது குரூப் கண்டுபிடிச்ச ஒரு அண்டர் ரேட்டட் இயக்குனர் தான் தியாகராஜா குமாரராஜா. இவர் என்னன்னா ஆரண்ய கட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாரு. படம் ஓடல. ஆனா நம்ம குரூப் வந்து கரெக்டா கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. இவர் வந்து ஒரு அண்டர் ரேட்டட் இயக்குனர், வந்து பயங்கரமான ஆளு, இவரை பத்தி உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பல பில்டப்ல கொடுத்து வச்சிருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு தியாகராஜா குமாரராஜா சூப்பர் டீலக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தாரு. படம் எடுத்து அந்த படத்துக்கு ஒரு காரியத்துக்கு மாதிரி ஒரு ட்ரெய்லர் வேற ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஆனா நம்ம அதையும் விடல. அந்த ட்ரெய்லர்லயும் பாத்தீங்கன்னா தாத்தா திருறாரு, பாட்டி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பல குறியீடுகளை கண்டுபிடிச்சு எழுதினாங்க. அது மட்டும் இல்லாம படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி விமர்சனம் எழுதி வச்சுட்டாங்க. படம் ரிலீஸுக்கு மட்டும்தான் வெயிட்டிங்க. இப்படி பல பில்டப்களோட வந்த படம் தான் இந்த சூப்பர் டீலக்ஸ். ஒருத்தர் என்னடா தமிழ் சினிமாவோட அடுத்த கட்டம்ன்றான், இன்னொருத்தர் என்னடா இவர் மாதிரி இயக்குனர் உலகத்துல இல்லைன்றான். சரி என்னதான் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி படத்துக்கு போய் பார்த்தா சை. இதுல படம் பார்த்தேன் ஸ்டேட்டஸ் வேற, இந்த திரைப்படத்தை அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியவில்லை. உண்மைதான், இந்த மூணு மணி நேரத்தை கடந்து போக நான் பட்ட பாடு இருக்க ஐயோ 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 அறுவை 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 அறுவை. இந்த படத்துல ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, படம் எதை நோக்கி பயணிக்குது அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஒரு படத்துல கதை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா எந்த இடத்துல கூத்து வாய்ப்பா இன்டர்வல் வரும், எந்த இடத்துல படம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும். இந்த படத்தை பொறுத்தளவு இன்டர்வல் எப்போ விடுவாங்கன்னு நமக்கு தெரியாது, படம் எப்போ முடியும்னு நமக்கு தெரியாது. அவங்க எல்லாம் மனசு வச்சு எதை விட்டா உண்டு அப்படின்னு செவனேன்னு உட்காந்துருக்க வேண்டியதுதான். அதோட இன்னொரு பெரிய காமெடி என்னன்னா, படம் எந்த காலகட்டத்தில் நடக்குது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன். ஏன்னா படத்தோட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரே பழைய சாங்கா போட்டுட்டு இருப்பானுங்க. அந்த படத்துல வர்ற கதாபாத்திரங்கள் சரி, அவங்க உபயோகிக்கிற பொருட்கள், இருக்கிற வீடு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு ரெட்ரோ எஃபெக்ட் இருக்கும். சரி, ஒருவேளை ஈடிசில் நடக்கிற கதையோ அப்படின்னு பார்த்தா, ஆனா இப்ப நடக்கிற கதை தான் அது. அதுவே ஒரு மிகப்பெரிய கடுப்பு. படம் முழுக்க ஒரு மாதிரி ஆக்வர்டான காட்சிகளால் நிரம்பி வழியுது. விஜய் சேதுபதி வந்து சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் ஸ்டேஷன்ல மிரட்டுற காட்சியாகட்டும், பகத் பாசில் வந்து தண்ணி அடிச்ச மாதிரி சமந்தாட்ட உளர்ற காட்சியாகட்டும், அருவருப்போட உச்சம். அது அருவருப்போட உச்சம். இன்னொரு பக்கம் ரம்யா கிருஷ்ணன் மிஷ்கின் சம்பந்தப்பட்ட காட்சிகள் வந்து அறுவையோட உச்சம். தலைவலி தான் வந்துச்சு. இதெல்லாம் பார்த்தா ஏலியன்லாம் வேற படத்துல வந்துட்டு போகுது. அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு, பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டு இருந்தானையா அப்படின்னு. நிறைய பேர் இந்த படத்தை வந்து தமிழ் சினிமாவோட அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட சினிமா அப்படிங்கிறது வந்து சென்சார் செய்யப்பட வேண்டிய வார்த்தைகள் வந்து அப்படியே வைக்கிறதுனாலயோ, இல்ல இலைமுறை காயா காமிக்க வேண்டிய ஒரு சில காட்சிகளை வந்து எக்ஸ்பிளிசிட்டா காமிக்கிறதுனாலயோ வர்றது இல்லை. ஏன்னா அடுத்த கட்டம் அப்படிங்கிறது வந்து டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் தானே தவிர இந்த மாதிரி கரும முடிஞ்ச படங்கள்லாம் கிடையாது. நம்ம நம்ம கதையே இன்னும் டெக்னிக்கலி ஸ்ட்ராங்கா எப்படி வித்தியாசமா எடுத்துட்டு போகணும் தான் பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி மூன்றாம் தர திரைப்படங்கள் எப்பவுமே தமிழ் சினிமா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகாது. நம்ம சினிமாவுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. நம்ம வந்து நம்ம சினிமா மாதிரி எடுப்போமே, ஏன் வெளிநாட்டுக்கார மாதிரி எடுக்கணும்னு ஆசைப்படுறோம்? தெலுங்கு சினிமாவில் உண்மையிலேயே இதை ஃபாலோ பண்றாங்க. தெலுங்கு படங்கள் வந்து ஒரு சில படங்கள் நகைப்புக்குள்ளாக்குனாலும் பெரும்பாலான படங்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. தமிழ் சினிமாவோட அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமா டெக்னிக்கலி அட்வான்ஸ்டா இருக்காங்க தெலுங்கு சினிமாவில. இதை நம்ம சொன்னோம்னா நம்மள வந்து தெலுங்குக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை குத்துறாங்க. இந்த சூப்பர் டீலக்ஸ் மாதிரியான படங்கள் தொடர்ந்து வெளிவரும் பட்சத்துல தமிழ் சினிமாவில தேட்டருக்கு வந்து படம் பார்க்கறவங்களோட எண்ணிக்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாறுபாடு இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு முகம் தெரியாத நாலு பேர் வச்சு இந்த படத்தை இருந்தாங்கன்னா நாய் கூட மதிச்சிருக்காது. ஆனா அன்னைக்கு தியேட்டர்ல போய் பார்த்தா வந்து குடும்ப குடும்பம் அவ்வளவு கூட்டம். எல்லாம் யாரும் அண்டர் ரேட்டர் இயக்குனர் தியாகராஜா குமாரராஜாவுக்கு வந்தாங்க இல்ல, விஜய் சேதுபதி படத்துல வந்து திருநங்கையா நடிச்சிருக்காரு, படம் ரொம்ப ஜாலியா இருக்கும், பகத் பாசில் இருக்காரு, சமந்தா இருக்காங்க, படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் எல்லாம் வந்தாங்க. இந்த படத்தை அன்னைக்கு தியேட்டர்ல பாத்துட்டு போனவங்க திரும்ப குடும்பத்தோட படத்துக்கு வர்றதுக்கு வந்து மனசு இருக்குமா அவங்களுக்கு? இதை வந்து இன்னொருத்தர் கேட்கிறாரு, ஏ சர்டிபிகேட் போட்ட படத்துக்கு உங்களை யார் குடும்பத்தோட வர சொன்னது அப்படின்னு. வயலன்ஸுங்க ஏ சர்டிபிகேட் தான், வல்காரிட்டி ஏ சர்டிபிகேட் தான். வயலன்ஸ் வந்து குடும்பத்தோட பாத்துடலாம், வல்காரிட்டியை பார்க்க முடியுமா? அதுவும் இல்லாம எத்தனை பேர் வந்து படத்துக்கு புக் பண்றதுக்கு முன்னாடி படம் வந்து ஏ சர்டிபிகேட்டா யூ சர்டிபிகேட்டாலாம் பார்த்துட்டு புக் பண்றாங்க. இன்னும் நம்ம ஊர்ல வந்து நடிகர்களை பார்த்து தான் படத்துக்கு வராங்க. ஆக்சுவலி அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நடிகர்களுக்கு தான் ரொம்ப அதிகமா இருக்கணும். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல சொன்னதான், விஜய் சேதுபதிக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் உருவாயிருக்கு. அவர் படங்களுக்கு போனா ரசிச்சு சிரிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு இமேஜையும் உருவாக்கியிருக்காரு. அது அத்தனை ஒன்னா தூக்கி ஒரு குழிக்குள்ள கூட புதைக்கிற மாதிரி வந்திருக்க படம் தான் இந்த சூப்பர் டீலக்ஸ். ஏன்னா ஒரு நடிகனுடைய அடுத்த கட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, ரசிகனுக்கு என்ன பிடிக்குமோ அதை தெரிஞ்சு வச்சுட்டு அந்த மாதிரியான படங்களை கொடுக்கறது தான். ரசிகர்களை மதிக்காத நிறைய நடிகர்கள் இருக்கிறது தெரியாம போயிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பாதையில தான் விஜய் சேதுபதி மெல்ல போயிட்டு இருக்காரு. மொத்தத்துல இந்த சூப்பர் டீலக்ஸ் மாதிரியான படங்களை புறக்கணிக்கிறது தான் தமிழ் சினிமா நீண்ட நாள் உயிரோடு இருக்கிறதுக்கு நாம செய்யற ஒரு உதவியா இருக்கும். நன்றி.